Gomathinayagam Kreations நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். என்னடா ஆப்பிளை வச்சுக்கிட்டு வணக்கம் சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? கேள்வியே அதில் தாங்க. ஆமாம், எனக்கு ஒரு டவுட் வந்துடுச்சு. An apple a day keeps the doctor away அப்படிங்கிறது ப்ராவர்பு. இப்போ எனக்கு இந்த ஆப்பிள் மேலேயும் இந்த ப்ராவர்பு மேலேயுமே டவுட் வந்துருச்சுங்க. என்னன்னு சொல்லட்டுமா? ஒரு இந்த ஆப்பிள் இருக்கட்டும், இந்த கதை. ஒரு 2 வருஷத்துக்கு முந்தி நான் வந்து பழம் வாங்க போனேன் கடையில். அப்போ நான் ஆப்பிளை ரொம்ப பிரியமாக வாங்குவேன். அப்புறம் பார்க்கும்போது ஆப்பிள் நல்லாவே இல்லை. நான் ரொம்ப அன்சாட்டிஸ்ஃபைடாக அப்படியே என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ பக்கத்தில் ஒருத்தர் வந்து ஒரு அங்கிள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, வேண்டாம்மா, இந்த கொய்யாப்பழம் இருக்குது, பேரிக்காய் இருக்குது, அதை வாங்குமா, அதுவும் சத்து தான் அப்படின்னாங்க. நான் அப்போ யோசித்தேன், எதுக்குடா இவர் வேலை பண்ணிட்டு வந்து பக்கத்தில் வந்து இதை சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அவர் சொன்னது ரொம்ப சரி அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. ஏன் தெரியுங்களா? என் பொண்ணு ஊருக்கு போயிருந்தா 3 வாரத்துக்கு முந்தி. அப்போ நான் போனேன், ஃப்ரிட்ஜில் ஆப்பிள் இருந்துச்சு. நான் ஃப்ரிட்ஜை உபயோகிக்கிறது இல்லை. ஏன்னா ஃப்ரிட்ஜில் பொருளை வச்சா அது எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு டாக்டர் எனக்கு சொன்னாங்க. அதனால not advisable ஃப்ரூட்ஸை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுன்ட்டு. ஆனால் நான் போய் காய் எடுக்க போனப்போ ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டேன் சாப்பிட்லான்ட்டு வச்சிட்டு. ஆனால் 2 நாள் மறந்துட்டேன். அப்புறம் 2 நாள் ஆச்சு, இதை சாப்பிட்லாமா கூடாதா அப்படின்னு ஒரு டவுட் வந்துச்சு. இன்னைக்கு இந்த ஆப்பிளை நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு வந்து 3 வாரம் ஆச்சுங்க. பாருங்க, இது வந்து வாடவும் இல்லை வணங்கவும் இல்லை, அப்படியே இருக்கு. இதில் தாங்க எனக்கு டவுட்டு. ஆக்சுவலி நம்ம ஒரு பழத்தை வச்சோம்னா என்ன பழம்னாலும் ஒரு 2 நாள் நல்லா இருக்கும், 3ஆவது நாள் நைஸாக சுருங்கும். ஆனால் இது அப்படியே ஏதோ பொம்மை ஆப்பிள் மாதிரி அப்படியே இருக்கு. இதில் தான் எனக்கு டவுட்டு. அப்போ இந்த சிலர் சொல்கிறாங்க, இந்த ஆப்பிள் தோல் மேலே மெழுகு தடவுறாங்க, கெட்டுப்போகாம இருக்க மருந்து தடவுறாங்க, அப்படி இப்படின்லாம். ஆனால் அன்னைக்கு சொன்னவரை அந்த அவர் வந்து ஒன்றும் சொல்ல, ஆப்பிள் வேண்டாமா, கொய்யாப்பழமும் பேரிக்காயும் வாங்கிட்டு போமா அப்படின்னாரு. இப்போ 2 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு இந்த டவுட் வருது, எப்படி இந்த ஆப்பிள் இப்படியே இருக்கு 3 வாரமா அப்படின்னு தான். அதுக்கு என்ன காரணம்? அப்போ நம்ம என்ன சொல்றது, ப்ராவர்பை மாற்றிடலாமா?
An apple a day calls the doctor near you அப்படின்னு மாற்றிடலாமா? தெரியலங்க, என் மூளைக்குள்ள இந்த சந்தேகம் வந்துச்சு. இது 3 வாரமாக அப்படியே இருக்க காரணமும் தெரியல. தெரிஞ்சவங்க டாக்டர்ஸ் இதுக்கு எங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதில் சொல்லுங்கள். நேயர்களே, நீங்களும் தான், அதாவது அறிந்தவர்கள், டாக்டர்கள் தான் இல்லை, இதை பற்றி தெரிஞ்சவங்க இந்த பழம் எப்படி 3 வாரம் அப்படியே இருக்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நேயர்களே, அன்பான நேயர்களே, எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அப்பப்போ இந்த மாதிரி நான் லூஸ்தனமாக கேட்குற கேள்வியை உடனடியாக பார்க்க முடியும். நன்றி நேயர்களே, வணக்கம்.